வணக்கம். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய மண்ணை தமிழை வணங்கி என் நன்றி உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். அமைதி காத்த சபையோருக்கும் வணக்கம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற வள்ளுவரின் வாக்குப்படி எங்கள் பள்ளியாண்டு விழா இனிதாய் நடைபெற வாய்ப்பினை நல்கிய இறைவனுக்கு முதலில் என் நன்றியை காணிக்கையாக்குகின்றேன். எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்து அவரது பொன்னான நேரத்தை எமக்காக செலவழித்து எமது விழாவுக்கு தலைமை தாங்கிய சிறப்பு விருந்தினர் அருள்மோகன் முருகையா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அபிநயாலயா ஆர்ட்ஸ் அகாடமி இயக்குனர் அனுஷா சுரேஷ் அவர்களுக்கும், தமிழ்ச்சோலை வில்நெட் சென்ட் ஜோன்ஸ் உப செயலாளர் ஜனனி சிவதர்சன் அவர்களுக்கும், பார்த்தீபன் அவர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்றும் இல்லையே என்ற பொன்மொழிக்கேற்ப கல்வியை கற்றுத்தரும் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி ஜெயசான் ஷாலினி அவர்களுக்கும் எமது இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அறியாமை இருளகற்றும் அறிவு சூரியன்களான ஆசிரியர்கள் அனைவருக்கும் எம் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் கலை நிகழ்ச்சிகள் மூலம் விருந்து படைத்த மாணவ செல்வங்களுக்கும் அவர்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் எமது இதயம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழா இனிதே நடைபெற அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட விழா ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் எம் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகின்றோம். இவ்விழாவிற்கு வருகை தந்து இந்நாளை மறக்க முடியாத நாளாக மாற்றியதற்காக அனைத்து பெற்றோர்களுக்கும் எமது நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இவ்விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியை வழங்க எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.